அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி கவசம் படிப்பதன் பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். கந்த சஷ்டி கவசம் முருக பக்தர்களுக்கு உரிய சக்தி கவசமாக விளங்குகிறது. இதன் பாடல் வரிகள் படிக்கும் பொழுதே மனதை ஒருமுகப்படுத்த செய்துவிடும் அற்புதம் கொண்டது. கந்த சஷ்டி கவசம் என்றால் தெரியாதவர்கள் கூட காக்க காக்க கனகவேல் காக்க எனும் வரிகளை அறிந்திருக்க மறப்பதில்லை. இதை முப்பத்தி ஆறு முறை படிப்பவர்களுக்கு எதிர்காலத்தை கூட முன்கூட்டியே கணித்து சொல்லக்கூடிய சக்திகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கந்த சஷ்டி கவசத்தை எப்படி படிக்க வேண்டும், அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஒரு நாள் முப்பத்தாறுரு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கிலும் வசமாய். இந்த வரிகளில் இப்போது சொன்ன ஒரு மறைமுகமான கருத்து, அதாவது சூட்சமமாக இதில் இருக்கிறது. அதாவது ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறை கந்தசஷ்டி கவச பாடல்களை முழுவதுமாக ஜபித்து முடித்து நெற்றியில் திருநீறு பூசிக்கொண்டு முருகனை வணங்கி வழிபடுபவர்களுக்கு மிகப்பெரிய பலன்கள், சக்திகள் எல்லாம் கிடைக்கும் என்று ஆன்மீக பெரியோர்கள், சான்றோர்கள் பலரும் கூறியுள்ளார்கள். கந்தசஷ்டி கவசம் சிறு பாடல் அல்ல, அது மிக பெரிய பாடல். பாடல் வரிகள் முழுவதுமாக படித்து முடிக்க குறைந்தது பதினைந்து டு இருபது நிமிடங்கள் வரை எடுக்கும். பாடல் தெரியாதவர்கள் பார்த்து படித்து முடிக்க இருபத்தைந்து நிமிடங்கள் கட்டாயம் எடுக்கும். அப்படி இருக்கும்போது முப்பத்தி ஆறு முறை படிப்பதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். குறைந்தபட்சம் ஒன்பது மணி நேரத்திலிருந்து பத்து மணி நேரம் வரை எடுக்கக்கூடிய இந்த சவால் நிறைந்த ஆன்மீக வழிகாட்டை வழிபாட்டை ஒருவர் நம்பிக்கையுடன் முருகனை நினைத்து முழு பக்தியுடன் எதிர்கொண்டு செய்து முடித்தால் அவர்களுக்கு எண்ணில் அடங்காத பலன்கள் கிடைக்கும் என்பது உறுதி. கந்தசஷ்டி கவச பாடல் வரிகளில் சூட்சமமான மந்திர வரிகளும் வரிகளை திருப்பி போட்டு பல்வேறு வகைகளில் சொல்லக்கூடிய முறைகளிலும் அமைய பெற்றுள்ளன. இந்த மந்திர அமைப்பு ரொம்பவும் வித்தியாசமான மற்றும் சக்தி வாய்ந்த அமைப்பாகும். ஒரு நாளில் முப்பத்தி ஆறு முறை சொல்லி நேரத்தை விரயம் செய்ய முடியாதவர்கள் எளிமையாக அதன் பலன்களை அடையக்கூடிய வகையில் மற்றொரு விஷயமும் சொல்லப்பட்டுள்ளது. அதுதான் சரவணபவ எனும் முருகனின் இந்த ஆறு எழுத்து சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஆறு முறை திருப்பி போட்டு சொல்ல வேண்டும். ஒவ்வொரு மந்திரத்தையுமே ஆறு முறை சொல்ல முப்பத்தி ஆறு முறை ஆகிவிடும். சரவணபவ ரவணபவச வனபவ சர நபவ சரவ பவசரவண வசரவணப. இந்த மனித அறிவிற்கும் எட்டாத மகத்துவான விஷயங்கள் அடங்கியுள்ள இந்த கந்தசஷ்டி முருக கவச மந்திர பாடல்களை செவ்வாய், சஷ்டி மற்றும் கிருத்திகை நாட்களில் மட்டுமாவது உச்சரித்து எண்ணி பார்க்க முடியாத வியப்பிற்குரிய பலன்களை எல்லாம் நாம் பெறலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.